பரபரப்பான கும்பகோணத்தில் ஒரு சிறிய வசதியான டீ கடை ராமன் என்ற புத்திசாலி மனிதருக்கு சொந்தமானது. வழக்கமான வாடிக்கையாளர்கள் இருவர், குழந்தை பருவ நண்பர்களான அருண் மற்றும் பாலா ஆகியோர் தங்கள் வேலையை முடித்த பிறகு அடிக்கடி அங்கு சந்தித்தனர். ஒரு நாள் மாலை அவர்கள் டீயை பருகி அரட்டை அடித்துக் கொண்டிருந்த போது அருண் பாலாவை பார்த்து, பாலா, நான் ஒரு குழப்பத்தில் சிக்கிக் கொண்டது போல் உணர்கிறேன். எந்த நோக்கமும் இல்லாமல் வாழ்க்கை மிகவும் இயந்திரத்தைப் போல ஓடுவதாக உணர்கிறேன். நான் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் மனதில் மகிழ்ச்சி இருப்பது போல் தெரியவில்லை என்றான். பாலா ஒரு கணம் யோசித்துவிட்டு, அருண், உன் வாழ்வில் அறத்தின் பங்கை பற்றி எப்போதாவது யோசித்திருக்கிறாயா? ஒல்லும் வகையான அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாஞ் செயல் என்று ஒரு thirukkural இருக்கிறது. நம் எல்லா செயல்களையும் அறத்துடன் செய்தால் அது நம்மை நல்வழிப்படுத்தும் என்பதால் முடிந்தவரை எல்லா செயல்களையும் அறத்தின் வழி செய்வதில் விடாமுயற்சியுடன் இருக்க வேண்டும் என்பதே இதன் பொருள். அருண் ஆர்வமாக பாலாவை பார்த்து, அறத்தில் கவனம் செலுத்துவது எப்படி மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று கேட்டான். கவுண்டருக்கு பின்னால் இருந்து அவர்களின் உரையாடலை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த ராமன் சிரித்துக்கொண்டே அவர்களிடம் வந்தார். உனக்கு ஒரு கதை சொல்கிறேன் அருண் என்றார் கடைக்காரர் ராமன். பல வருடங்களுக்கு முன்பு இந்த ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் ஒரு சிறிய பண்ணை வைத்திருந்த ஹரிஷ் என்ற நபர் இருந்தார். ஹரிஷ் பணக்காரர் அல்ல, ஆனால் அவர் நேர்மை மற்றும் கருணைக்கு பெயர் பெற்றவர். ஓராண்டு கடும் வறட்சி ஏற்பட்டு அப்பகுதி விவசாயிகள் பலர் பயிர்களை இழந்தனர். ஹரிஷின் பண்ணையும் பாதிக்கப்பட்டு அவர் தனது சொந்த குடும்பத்தை நடத்துவதற்கு போதுமான தானியங்களும் இல்லை. கஷ்டங்கள் இருந்தாலும் தன்னால் முடிந்த சிறு சிறு உதவிகளை மற்றவர்களுக்கு செய்து வந்தார். ஒரு நாள் அந்த நகரத்தின் வழியாக சென்ற ஒரு பணக்கார வியாபாரி ஹரிஷின் இரக்கத்தையும் விடாமுயற்சியையும் கவனித்தார். அவரது நல்லொழுக்கமான செயல்களால் ஈர்க்கப்பட்ட வணிகர் அவருக்கு உதவ முடிவு செய்தார். அவர் தனது பண்ணையை புதுப்பிக்க விதைகள், கருவிகள் மற்றும் நிதியுதவியை ஹரிஷுக்கு வழங்கினார். இந்த ஆதரவுடன் ஹரிஷின் பண்ணை செழித்தது. நாம் நன்மை செய்வதிலும் மற்றவர்களுக்கு உதவுவதிலும் கவனம் செலுத்தும் போது அது அறத்தின் வழி இருந்தால் நாம் ஆரம்பத்தில் பார்க்காத வழிகளில் வெற்றி மற்றும் நிறைவை நோக்கி நம்மை வழிநடத்தும் என்று கூறி முடித்தார் ராமன். பாலா தலையசைத்து, சரியாக அருண், நாம் நல்லொழுக்கத்திற்கு முன்னுரிமை அளிக்கும் போது அது நமது குணாதிசயங்களை உருவாக்குகிறது மற்றும் நாம் எடுக்கும் ஒவ்வொரு முடிவுகளையும் நல்வழிப்படுத்துகிறது. அது எப்போதும் உடனடி வெகுமதிகளை தராது, ஆனால் நீண்ட காலத்திற்கு அது நிறைவான மற்றும் அர்த்தமுள்ள வாழ்க்கைக்கு வழிவகுக்கிறது என்றான். உத்வேகத்துடன் உணர்ந்த அருண் புன்னகையுடன், நன்றி பாலா, நன்றி ராமன். மேலும் என் அன்றாட வாழ்வில் செய்யும் எல்லா செயல்களையும் அறத்தின் வழியில் செய்ய முயற்சிப்பேன். அது என்னை நல்ல பாதைக்கு அழைத்துச் செல்லும் என்று நம்புகிறேன் என்றான்.